கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். கண்ணாடி மாதிரி வதங்கினா போதும். இது வதங்கிட்டு பாருங்கள். நம்ம இந்த ஸ்டேஜில் உருளைக்கிழங்கு கேப்சிகம் ரெண்டையும் சேர்த்துடலாம். இதுலேயே நம்ம இந்த மஞ்சள் தூளையும் சேர்த்துடலாம். இது நல்லா வதங்கட்டும். இது வதங்கிட்டு இருக்க நேரத்தில் நம்ம மசாலா ரெடி பண்ணிடலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இதில் அந்த பச்சை மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, பெருங்காய கட்டி, தேங்காய், இது எல்லாத்தையும் தண்ணி விடாமல் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வரலாம். நல்லா கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இருக்கட்டும். கொஞ்சம் மூடி போட்டு வேக வச்சுருந்தேன். நல்லா காய் வெந்துட்டு பாருங்க. குடமிளகாவும் உருளைக்கிழங்கு வந்து நல்லா வெந்துருச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் இந்த மசாலா அரைச்ச மசாலாவை சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துடலாம். சாதத்துக்கு சேர்த்தே உப்பு சேர்த்துட்றேன். சாதத்தில் வந்து உப்பு போடலை. கொஞ்சம் வதங்கட்டும். நம்ம இந்த ஸ்டேஜில் இந்த மசாலா வந்து சேர்த்துடலாம். நல்லா சிம்லேயே வச்சுக்கோங்க. ஒரு ஒரு நிமிஷம் வந்து வெந்தால் போதும். ரொம்ப வேகணும்னு அவசியம் இல்லை இந்த மசாலா. நம்ம இந்த ஸ்டேஜில் ரைஸை சேர்த்துடலாம். நல்லா உதிர் உதிராக வந்து வடிச்சுக்கோங்க. கலந்து விட்டுருங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் நம்மளுடைய சாதம். நம்மளுடைய கேப்சிகம் ரைஸ் பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு டிஃபன் பாக்ஸ் ரெசிபியை நீங்கள் கொடுத்து விட்டீங்கன்னா டிஃபன் பாக்ஸ் காலியாக தான் வரும். காலேஜ் போகிறவங்க, ஆஃபீஸ்.